வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாலாவது நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன, அந்த நட்சத்திரம் என்னங்கிறத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரோகிணி நட்சத்திரத்துக்கு ரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம். இது செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு சம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். இப்போ ரெண்டாவதா இந்த மிருகசீரிஷம் பார்த்தீங்க அப்படின்னா மான் தலை, அதாவது மானுடைய தலை. இதை நீங்கள் தினசரி பார்க்கலாம். இந்த நட்சத்திர குறியீடுங்கிற மாதிரி இந்த தினசரி நீங்கள் பார்த்து வரலாம். இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முருகனை வழிபடலாம். ஏன்னா மிருகசீரிஷம் செவ்வாயுடைய அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா அது முருகன் தான். அப்போ முருகன் வழிபாடை நீங்கள் தினசரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இது மூலியமாக நம்ம சம்பத்து, அந்த பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அதை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் மிருகசீரிஷம். இப்போ இதுக்கு உண்டான இது பார்த்தீங்க அப்படின்னா மான் தலை, ஏற்கனவே சொன்ன மாதிரி மான் தலை. இந்த சிம்பலை நீங்கள் அடிக்கடி பார்க்கலாம். நம்ம வீட்டில் மாட்டி வச்சு கூட நீங்கள் வரும்போது போகும்போதும் அந்த படங்களை நீங்கள் அடிக்கடி பார்த்து வந்தாலே அதனுடைய நம்ம இதை பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மிருகசீரிடம் நட்சத்திரம். இந்த மிருகசீரிடம் நட்சத்திரம் முருகனுடைய வழிபாடு நீங்கள் தினசரி பண்ணுறது, பக்கத்திலே இருக்கக்கூடிய ஆலயங்கள் முருகன் கோயில் எங்கே இருக்கோ அங்கே போய் நீங்கள் தினசரி முருகனை வணங்கி வரும்போது உங்களுக்கு இயல்பாகவே பார்த்தீங்க அப்படின்னா பண வரவை அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரம் இதை பற்றி நம்ம பார்த்தோம். இதுக்கு அடுத்த நட்சத்திரம் உண்டா நட்சத்திரத்தை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.